2014ஆம் ஆண்டில் செப்டம்பர் 24ஆம் தேதி பல ஆர்வலர்களின் கூட்டு முயற்சியில் உருவான அமைப்புதான் GoPals. இந்த அமைப்பின் நோக்கம் என்ன தெரியுமா? நம் பாரம்பரிய நாட்டு மாடுகளை காப்பதும் அதை நம்பி வாழும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதும் தான். இந்த அரிய முயற்சியின் மூலம் இந்த சமூகத்தின் நிலையான வளர்ச்சிக்கு இந்த அமைப்பு துணை புரிகிறது. திருநெல்வேலியைச் சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப வல்லுநர் ராம் தியாகராஜனின் முயற்சியால் இந்த அமைப்பு துவங்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டில் நடைபெற்ற விஸ்வமங்கள் கௌ கிராம் யாத்ரா நிகழ்வில் தன்னார்வலராக பணியாற்றிய அவர் கிராமப்புற இந்தியாவின் கலாச்சார, சமூக மற்றும் பொருளாதார வாழ்வாதாரத்தில் பசுக்களின் ஒருங்கிணைந்த பங்களிப்பை அறிந்து கொண்டார். பசுவதையை தடுக்கும் நோக்கத்தில் நடந்த கையெழுத்து இயக்கத்தின் போது இவருக்குள் உதித்த கேள்விகளே ராம் தியாகராஜனின் இப்பயணத்தின் துவக்கமாக அமைந்தது. இந்த கேள்விகள் அவருக்குள் ஒரு ஆழமான தேடலை தூண்டின. ராமின் ஆரம்பகால முயற்சிகள் நாட்டுப் பசுக்களிலிருந்து A2 பால் விநியோகத்தை உள்ளடக்கியதாக இருந்தது. மக்கள் இந்த முயற்சிகளை உண்மையிலேயே பாராட்ட வேண்டுமெனில் மாடுகளின் மதிப்பை நேரடியாக அனுபவிக்க வேண்டும் என்பதை அவர் உணர்ந்தார். மாடுகள் தொடர்பான புரிதலை விரிவுபடுத்த ராம் நேரடியாக கோசாலைகளை நோக்கி தனது பயணத்தை துவக்கினார். இதன் மூலம் மக்கள் மாடுகளின் பயன்கள் மற்றும் அவற்றின் பங்கு பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள முடிந்தது. இதன் பின்பு நண்பர்கள் கேசவ் மோடி மற்றும் முகேஷ் குப்தா ஆகியோருடன் இணைந்து GoPals என்ற தன்னார்வ அமைப்பை நிறுவினார். GoPals அமைப்பின் பலம் அதன் ஆர்வலர்களே ஆவர். இவர்கள் அனைவரும் முழு மனதையும் அர்ப்பணித்து ஒரு பசுமை சமுதாயத்தை உருவாக்குவதையே கனவாகக் கொண்டு செயல்படுகின்றனர். GoPals அமைப்பினர் சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருப்பது, மாடுகளை அன்போடு பராமரிப்பது, நடவு செய்வது உள்ளிட்ட தன்னார்வ பணிகளில் தொடர்ந்து ஈடுபடுகின்றனர். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் இவர்கள் இதற்கு தேவையான உதவிகளை விவசாயிகளுக்கு வழங்குவதோடு நம் பூமியை, நிலத்தை பாதுகாக்கும் முயற்சியில் ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்கள்.
GoPals is doing very good volunteering work, wherein they take care of the infrastructure needed for the Desi cows like fodders, water tanks, and financial support for the cow rearing community. All this has been wonderfully taken care of by the GoPals.
நாட்டு மாடுகளுக்கு தேவையான தண்ணீர் தொட்டிகள் அமைத்துத் தருவது மற்றும் பசு வளர்ப்பிற்கான நிதி உதவி போன்றவைகளை இவர்கள் மேற்கொள்கின்றனர்.
இதைத் தவிர GoPals அமைப்பு பல ஆண்டுகளாக பசு தொழுவத்தை பராமரித்தல், இயற்கை உர உற்பத்தி மையம் அமைத்தல், விருக்ஷம் திட்டம், கார்ப்பரேட் ஸ்பான்சர்ஷிப் திட்டங்கள் மற்றும் பல கூட்டு நிலைத்தன்மை திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. ஆக GoPals அமைப்பு அன்போடும் அரவணைப்போடும் செய்யும் இந்த சிறு சிறு செயல்கள் நம் விவசாயிகளுக்கும் இனி வரும் சந்ததியினருக்கும் நல்லதோர் எதிர்காலம் அமைவதை உறுதி செய்கின்றன. மேலும் இளைய தலைமுறையினரால் மட்டும்தான் நம் சமூகத்தில் பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்பதை GoPals அமைப்பினர் நன்கு உணர்ந்துள்ளனர். இதற்கு வழிவகுக்கும் வகையில் இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்த புதிய பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் கொண்டு வரவும் திட்டமிட்டுள்ளனர்.
We have been targeting a lot of schools and colleges, the younger minds, fresh minds who can bring about change in the society.
GoPals அமைப்பை பலர் தங்களின் குடும்பமாகவே பாவிக்கின்றனர். சிறு கிராமப்புறங்களில் தொடங்கிய எங்கள் பயணம் இன்று அதைத் தாண்டி பல பரந்து விரிந்த கனவுகளுடன் முன்னேறி வருகிறது. கிராமப்புற சமூக மக்களையும் வணிக ரீதியில் முன்னேற்றும் நடவடிக்கைகளுக்கு GoPals அமைப்பு முக்கியத்துவம் வழங்குகிறது. இதன் ஒரு முயற்சியாக கார்ப்பரேட் அவுட்ரீச் திட்டத்தின் மூலம் வணிக உலகின் நிலையான வளர்ச்சிக்கு தேவையான நடைமுறைகளை முன்னிறுத்த உள்ளோம்.
Trek to Heal, wherein employees can go to trekking spots, and in the process we try to spread awareness of native Indian cows. So it would be a great idea to partner with Team GoPals.
GoPals அமைப்பின் தொலைநோக்கு சிந்தனை என்னவென்றால், இந்த திட்டங்களை குறைந்தது 100 கிராமங்களிலாவது அமல்படுத்த வேண்டும் என்பதே ஆகும். மேலும் இத்திட்டங்கள் மக்களுக்காக, மக்களால், மக்களுடையதாக இருக்க வேண்டும் என்பதில் GoPals அமைப்பு உறுதியாக உள்ளது.
The next 10 years, we hope to reach the general masses, the general public, and then explain about the benefits of native cows.
Coming January, Team GoPals plans to have a walkathon called Walk to Heal. So we are aiming thousands of participants in and around Bangalore to join this event and be part of awareness and applications of native cows.
GoPals அமைப்பின் இந்த பயணத்தில் இப்போது நீங்களும் இணைந்து கொள்ளலாம். நீங்கள் சமுதாயத்தில் மாற்றம் கொண்டு வர விரும்பும் தனி நபராக இருந்தாலும் சரி, அல்லது நிலையான வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு இயங்கும் ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, GoPals குடும்பத்துடன் சேர்ந்து சேவை செய்ய உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
So GoPals' mission is to spread awareness and application of native cows, which are nothing but essential for SustainableLiving for the society.
ஒன்றாக இணைவோம், மாற்றத்தை உருவாக்குவோம். GoPals, நாட்டுப் பசுக்களின் நண்பர்கள்.